அண்ணே, இதற்கடுத்து ஆடவணி அணி செவன் ரோஸ் ஆனையூர் ராமன் நினைவாக மஞ்சம்பட்டி. அதற்கடுத்து ஆடவணி அணி அதிரடி அம்மன் அரியூர்பட்டி இளையராஜா நினைவாக அரிட்டாபட்டி. அண்ணே, வந்திருக்க அணி கொஞ்சம் வந்து தகவல் சொல்லுங்க. அதே மாதிரி யார் ஊருக்குள்ள போக வேணாம். தூங்குறதுக்குங்கன்னே இடம் இருக்கு, யாருமே ஊருக்குள்ள செல்ல வேணாம். அண்ணே, இது வந்து கோயில் இடம். யாரும் செருப்பு போட்டு உள்ள வரதோ வண்டியை உள்ள ஓட்டுறதோ பண்ணாதீங்க. இது கோயில் இடம்.
மாயாண்டி மனோஸ்.
அண்ணே, எல்லா அணியுமே கண்டிப்பா ஆதார் அட்டை கொண்டு வரணும்னே. நாங்கள் ஸ்கேன் பண்ணுவோம்.
அண்ணே வந்திருக்க அணி கொஞ்சம் தகவல் சொல்லுங்க. இதற்கடுத்து ஆட வேண்டிய அணி செவன் ரோஸ் ஆணையூர், ராமன் நினைவாக மஞ்சம்பட்டி. எல்லா டீமுமே ஆதார் அட்டை கொண்டு வாங்கண்ணே, ஸ்கேன் பண்ணுவாங்க. அண்ணே யாரும் ஊருக்குள்ள செல்ல வேணாம். தூங்குறதுக்கு இங்கே இடம் இருக்கு, யாரும் ஊருக்குள்ள செல்ல வேண்டாம்.
தூங்காம நீ முத பேசு. தூங்காம பேசுப்பா மல்ராமி.
தற்போது ஆடிய ஆட்டத்தில் நாமலை புதுக்கோட்டை அணி வெற்றி பெற்றது. அண்ணே நாங்கள் ஸ்கேன் பண்ணுவோம், அது எந்த ஒரு அணியாக இருந்தாலும் பார்த்துட்டோம்னா நாங்களே கிராச் அடிச்சிருவோம். அண்ணே வாங்கண்ணே, செவன் ரோஸ் ஆணையூர், ராமன் நினைவாக மஞ்சம்பட்டி வாங்கண்ணே. ஆதார் கார்டு கண்டிப்பா கொண்டு வாங்க, ஸ்கேன் பண்ணுவோம். யாராச்சும் மாத்தி இறங்கினா கண்டிப்பான முறையில் ஸ்கிராச் பண்ணுவோம்.
இப்போ ஒரு டீம் ஸ்கிராச் பண்ணிட்டப்பா.
இப்பயே ஸ்கிராச் பண்ணிட்டோம்.
ஆதார் கார்டு வந்து கரெக்டான அட்ரஸ்ல கரெக்டான ஏரியால இருக்கணும். ஸ்கேன் பண்ணி பார்க்கப்படும். இது வந்து ஒரு கபடி போட்டி.
யாரா இருந்தாலும் ஸ்கிராச் பண்ணிடுவோம்.
ஒரு ஆளுக்காண்டி போறாங்க. 6 பேரா ஒரு ஆள் ஆள் இருக்காங்க. அவன் ஒரு ஆளுக்காண்டி வேணாம்ன்றாங்க.
அண்ணே வாங்கண்ணே, ஆணையூர் மஞ்சம்பட்டி கொஞ்சம் வேகமாங்க.
ஏன் சார்?